வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். அதாவது அரசு அதிகாரிகளுக்கு போய் இந்த வீடியோ போய் சேர வேண்டும். ஏன்னா கவர்மெண்ட்டை ஏமாற்றும் கடைகள் மதுரை மாவட்டத்தில் பாண்டி பஜார், அதாவது பாண்டி பஜாரில் வந்து மீனாட்சி மொபைல் அந்த கடைக்காரர்கள் வந்து பாண்டி பஜாரில் வந்து மொபைலு, அதாவது செகண்ட்ஸில் வந்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். இப்போ நான் உள்படவே ஏமாந்துட்டேனே வச்சுக்கோங்க. நான் ஏமாந்துட்டேன். அது எப்படின்னா, இந்த மொபைல் விவோ இதை பில்லு கட்டதுக்கு பில்லு கிடையாது. அதாவது செகண்ட்ஸில் வந்து இப்போ வருமானத்தில் அதுக்குண்டான கவர்மெண்ட்டுக்கு செகண்ட்ஸில் வாங்கினாலுமே வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வரி கட்டணும். அந்த வரிக்குண்டான கைப்பில் இருக்குது. அந்த ரைடு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பில்லை வந்து அரசாங்கத்திடம் காமிக்கணும், அந்த வருமான வரித்துறையை காமிக்கணும். அது உண்டான இதெல்லாம் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பாண்டி பஜாரில் மக்களும் மதுரை மக்கள் மட்டுமில்லை, ஏன்னா மதுரையில் வந்து எல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்ற எல்லா கிராமத்துல இருந்து வருவீங்க. இதில் வந்து மாணவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி சரி நம்மள்கிட்ட இருக்கிற காசை வச்சு செகண்ட்ஸில் மொபைல் வாங்குவோம், நல்ல மொபைலாக வாங்குவோம் அப்படின்ட்டு பாண்டி பஜாரில் போய் நிறையா பேர் ஏமாந்துருக்காங்க. அதில் நம்ம யாருமே வெளியே தெரியாமல் இருந்திருக்கு. யாருமே சரி செகண்ட்ஸ் தானே அப்படியே போயிட்டாங்க. செகண்ட்ஸ் தானே சரி போனால் போயிட்டு போகுது அப்படின்ற மனநிலைமையில போயிட்டாங்க. ஆனால் நம்ம எப்படி விட முடியாதுல்ல. ஏன்னா நம்ம ஏமாந்துருக்காங்க, நம்மளும் ஏமாந்துருக்கோம். ஏமாந்துடும் இனிமேல் வந்து யாரும் ஏமாந்துடக்கூடாது, மக்கள் ஏமாந்துடக்கூடாது. அதனால வந்து வருமான வரித்துறைக்கும் இந்த வீடியோவை வந்து பார்த்து பாண்டி பஜாரில் ஒரு அலசலணும். கடையில் பூரா வரி இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டாமல் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் போய் இப்போ இந்த மொபைல் வந்து 6200க்கு வாங்கியிருக்கேன். இதில் இந்த டிஸ்பிளே மாற்றிருக்காங்க. டிஸ்பிளே மாற்றியுமே இந்த இதில் புள்ளி இருக்குது, இதில் புள்ளி இருக்குது டிஸ்பிளே. இப்போ ஒரு பொருள் வாங்குகிறோம், சரி ஒரு புது ஃபோன்றப்ப வந்து 15,000 20,000 இந்த மாதிரி வரும். அப்போ வாங்க வர்றப்ப வந்து சரி நம்மளுக்கு பட்ஜெட் உள்ளது, சரி செகண்ட்ஸில் ஒரு நல்ல மொபைலாக வாங்குவோம் அப்படின்னா, சரி இந்த புது மாடல் வச்சுருக்கவங்க பழைய மாடல் ஆயிடுச்சு அப்படின்றப்ப செகண்ட்ஸில் விற்பாங்க. ஸோ அப்போ அவங்க வச்சுருப்பவங்க வந்து ஒரு பில்லு பாக்ஸ் வச்சுருந்தாங்கன்னா பாக்ஸ் வச்சுருப்பாங்க, பில்லு வச்சுருப்பாங்க, அப்போ விற்பாங்க. சரி அப்போ பில்லே இல்லை அப்படின்னா அதை அவங்க செகண்ட்ஸில் ஒரு ரேட்டு போட்டு இந்த கடைக்காரர்கள் பாண்டி பஜார் மதுரை பாண்டி பஜாரில் மீனாட்சி மீனாட்சி அம்மன் பேரை போட்டிருக்காங்க இவருங்க. தாய் மீனாட்சி அம்மன் பேரை போட்டு ஏமாத்திக்கிருக்காங்க. சரி, அதனால வந்து இவர்கள் வாங்கி அப்போ ஒரு கடை நடத்துகிற, ஒரு நிர்வாகம் பண்ணுற, ஒரு செகண்ட்ஸில் ஒரு பொருள் விற்கிற அப்படின்னா அதுக்கு உண்டான நீ கைப்புல்லு போட்டு நீ கொடுக்கணும். அது செய்கிறது இல்லை. அப்போ நீ கவர்மெண்ட்டை ஏமாத்துற. பாண்டி பஜாரில் ஃபுல்லாகவே வந்து இந்த கடைகளில் பூராமே வந்து கவர்மெண்ட்டை ஏமாற்றி பொழைச்சி கொண்டு இருக்கிறார்கள், மக்களையும் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி வந்து மொபைலை, ஒரு மொபைல் இப்போ எத்தனையோ மொபைல் வருது, எத்தனையோ மக்கள் வந்து மதுரைன்றது இப்போ வந்து ஒரு மெயினான ஏரியா, ஒரு பஜாரு, ஒரு பஜாரான ஒரு மக்கள் நிறையா புழங்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா அனைத்து கிராமத்துல இருந்து மக்கள் வருவாங்க. அப்போ நீ எத்தனை மக்களை ஏமாத்திக்கு இருக்க, நீ ஏமாந்துக்கு இருக்கார்கள். அதனால் வந்து அரசு அதிகாரிகள் உடனடியாக பாண்டி பஜாரை ஒரு அலசல் அலசல், எவனுமே வந்து அங்கே கடை நடத்துகிறவன் பூராமே வந்து பில்லு கவர்மெண்ட்டுக்கு ஒழுங்காக பில்லு கட்ட கிடையாது. பூராமே ஏமாத்துக்கு, மக்களை ஏமாத்துக்கு இருக்காங்க. ஒரு மொபைல் விற்கிறான்னா அதுக்கு உண்டான பில்லை வந்து அவன் கொடுக்கறது கிடையாது. அது அவ்வளோதான். இப்போ போய் ஒரு 6 மாதம் டைம் கொடுக்குறது, நீங்கள் இந்த மொபைல் என்ன பிரச்சனை இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து கொடுத்துக்குறோம் அப்படின்ட்டு நம்ம போய் கேட்டோம்னா அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. இல்லை இது இப்படித்தே இருக்கும், அது அப்படித்தே இருக்கும், எங்களுக்கு பில்லு இல்லை, எதுக்கு எங்களுக்கு மொபைல் வேணாம்னா அதெல்லாம் செகண்ட்ஸ்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு திமிரா. ஏன்னா நீ கவர்மெண்ட்டை ஏமாத்துறியால, அதாவது கவர்மெண்ட்டை ஏமாத்துறியான், ஏமாத்துறதுனால அந்த துணிச்சல் வருது அவனுக்கு. கவர்மெண்ட்டை ஏமாத்துறவனுக்கு அந்த துணிச்சல் வரும்ல. ஏன்னா வந்து அவன் பில்லு போடாமல் போறான்ல, பில்லு போடாமல் இருக்கிறப்ப நம்மகிட்ட கேட்பாங்க, பில்லு வாங்கினீங்களா அப்படின்றப்ப, இல்லை சார் அவங்க பில்லே கொடுக்கல, பில்லே கொடுக்க மாட்டியான், அதாவது கைப்பில்லு கூட கொடுக்க மாட்டியான். அப்போ அந்த அளவுக்கு என்ன நடந்துக்கு இருக்கு? அப்போ அந்த அளவுக்கு நிர்வாகம், இந்த அரசாங்கம், இந்த வருமான துறை, இடி ரைடு, எல்லா ரைடும் இருக்கு. அப்போ பாண்டி பஜாரில் இவ்வளோ அநியாயம் நடந்துக்கு இருக்கு, மக்களை ஏமாத்திக்கிருக்கான். மக்களை வந்து இந்த கடைக்காரர்கள் பூராமே, அதுலேயும் மெயினாக வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த மீனாட்சி மொபைல்ஸு இந்த கடைக்காரர்கள் வந்து ரொம்ப ஏமாத்துறாங்க மக்களை வந்து ரொம்ப ஏமாத்துறாங்க. அப்படியே வச்சுக்கிறத வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நம்ம போய் கேட்குறப்ப செகண்ட் நல்லா சொல்லுனே, இப்போ தான் கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கினா டிஸ்பிளேலாம் மாற்ற கிடையாது, எல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்றது. இவங்களாம் சரி சரி இப்போதைக்கு அவசரத்துக்கு இப்போ ஃபுல்லாகவே வந்து மொபைல் தான், மொபைல் இல்லைன்னா இல்லை. ஏன்னா பூராமே ஆன்லைனில் வேலைக்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. இப்போ ஒருத்தவங்க ரேபிட்டோ இது பண்ணுறாங்க, அதுக்கு மொபைல் வேணும். ட்ராவல்ஸ் இது பண்ணுறாங்க, அதுக்கு இப்போ மொபைல் வேணும். எல்லாத்துக்குமே இப்போ படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ மொபைல். அதனால் வந்து அதை காரணமாக வைத்து இப்போ இவர்கள் வந்து பில்லு இல்லாமல் மக்களை ஏமாற்றிக்கிறாங்க.
ஏன் மக்களை ஏமாத்துறது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டை ஏமாத்திக்கிருக்காங்க. பாண்டி பஜாரில் கவர்மெண்ட்டை ஏமாத்திக்கிருக்காங்க. அதனால் வந்து இந்த வீடியோவை அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா உடனடியாக பாண்டி பஜாரில் ரைடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். மக்களை ஏமாறாமல் தப்பிச்சுக்கிடுவாங்க. அதனால் வந்து அனைத்து நல்ல உள்ளங்கள் மக்களும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து. ஏன்னா மாணவர்கள் ஏமாந்தது போல், நான் ஏமாந்தது போல் அடுத்து வந்து யாரும் மக்கள் ஏமாந்துடக்கூடாது, மக்கள் ஏமாந்துடக்கூடாது. அதனால் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்ற நம்புகிறேன், நம்புகிறேன், நம்புகிறேன்.